ஸ்ரீராமர் பாதம் இருக்கிற இடம் இது. ஒரு சின்ன குன்றின் மேல் இந்த கோயில் இருக்கு. இதுக்கு பின்னாடி ஸ்டோரி வந்து ராமர் வந்து இங்க நின்று ஸ்ட்ரெயிட்டா இலங்கையை பார்த்ததாகவும் சீதை இருக்கிற டைரெக்ஷனை பார்த்ததாகவும் சொல்லப்படுது. So it's on little mountain. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடமா இருக்கு. வெறும் பாதம் மட்டும் இங்கே இருக்கு. சின்னதா ராமரோட பாதம் இருக்கு.
இந்த மலையின் பேர் கந்தமதன பர்வதம், ஹிலாக் இன் ராமேஸ்வரம். இது வந்து ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி போகிற வழியில் இந்த கோயில் இருக்குது. அண்ட் இங்கே தான் வந்து முதல் முதல்ல ராமர் சேது பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே நின்று ஸ்ரீலங்காவோட ஒரு வியூ வந்து எடுத்ததாகவும், அண்ட் இது since it is the highest vantage point in Rameswaram, கம்ப்ளீட்டாக sea view and Dhanushkodi view எல்லாமே தெரியறதுனால இங்கே வந்து ஃபர்ஸ்ட் வியூ ஆஃப் ஸ்ரீலங்கா ராமர் வந்து பார்த்ததாகவும், இங்கேருந்து தான் சேது பாலம் தொடங்கிறதுக்காக டிஸ்கஷனும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டெசிஷன் வந்து எடுத்ததாகவும் சொல்லப்படுது. நான் இந்த மலையை ஏறி மேலே ராமர் பாதத்தை பார்க்க போகும்போது I felt that I was translocated to another yuga where Ramar வந்து இதே மலை மேலே ஏறி அவர் வந்து அங்கே நிற்கும்போது எப்படி இருந்திருக்கும் ஸ்ரீலங்காவோட வியூ, சீதா தேவியை வந்து மீட்டுட்டு வரணுங்கிற அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் வானரங்களோட உதவியால் இந்த செய்யணும், எப்படி செய்யலாம்ங்கிற ஒரு மனசில் இருக்கிற ஒரு ப்ராசஸிங், எப்படி how did Ram feel standing here on this hillock அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன் எனக்குள்ளே இருந்தது. That was when I kept chanting Sri Rama Padam Sharanam Namami. அதே போல ராமபாதம் நினைப்போர்க்கு துன்பம் ஏதுமில்லை, அருளால் ஓங்கும் அந்த பாதம் ஆவி வரை ஒளியூட்டும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமஹ. ராமச்சந்திரஸ்ய பாதோ நமாமி ராமோ ரக்ஷதி சர்வதா. இப்படி எனக்கு ராமர் மேலே தெரிஞ்ச குட்டி குட்டி ஸ்லோகங்களை சொல்லிக்கிட்டே நான் வந்து அந்த மலையிலேருந்து கீழே இறங்குறேன். Just one thought when I got down, ரொம்ப ஒரு மொமெண்ட் ஆஃப் ப்ரைடாக இருந்தது. ராமர் ஏறி போய் நின்று பார்த்த ஒரு வியூ பாயிண்டில் நானும் போய் அங்கே நின்று இலங்கை எங்கே இருக்குது, சீதா அம்மா எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு feel. This is why we travel, isn't it? Just to experience the grace of the divine.